நீங்க உங்களுக்கு இங்க ஏதாவது சொல்லணுமா? சா கையறா டேய், உடனே கைய போடுற மாதிரி மோசமானவங்க இந்த பையன்.
இந்த எல்லாமே சொல்லிட்டாங்க.
ஏன் கைய விட கூட ஒரு தப்பா?
இப்ப நான் கேட்க போற கேள்வி என்னன்னா, யார் அடிப்பா யார் வாங்குவா, அதை மட்டும் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப நம்ம மச்சான் தான் அதிகமா வாங்குவான்னு நினைக்கிறேன்.
வா சரியா இல்ல இல்ல நான் தான் அடி சரியான அடி கொடுப்பேன் கதவை சாத்திட்டு.
அப்படியா?
நம்புங்கப்பா, சரியான அடி அடிச்சனா ஒரு நாள் ஃபுல்லா.
ஓகே, இப்ப நம்ம பார்க்க போற இடம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடிட்டிங் பண்ற இங்க பாருங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரி குட்டி குட்டியா இருக்குங்க அந்த வீட்டுக்குள்ள, எல்லாமே குட்டியா தாங்க இருக்கு.
ஏன் வரவங்க எல்லாமே இப்படி சொல்றீங்க?
அப்படிதான் இருக்குது. இங்க பாருங்க, எல்லாம் குட்டி பாருங்க, குட்டி ஸ்பீக்கரு இங்க பாருங்க.
சோ ஐயோ,
இந்த மாதிரி உலகத்துல இந்த மாதிரி குட்டி கேமரா பாத்திருக்க முடியாது நீங்க.
ப்ரோ இதோட குட்டி கேமரா எல்லாம் இருக்கே.
குட்டி கேமரா. சரி, யார் எடிட் பண்ணுவா?
இவதான் எடிட் பண்ணுவா.
நான் தான்.
ம்,
ஃபர்ஸ்ட் கேமரால இருந்து லேப்டாப்ல ஏத்தி அதுக்கப்புறம் போன் மூலியமா தான் எல்லாமே எடிட் பண்றது எல்லாம் இவளோட வேலை தான்.
எடிட் பண்ணுவா. உங்க கேமராமேனு?
கேமராமேன்லாம் இல்ல ப்ரோ, நாங்க தான் ஸ்டாண்ட்ல தான் எடுக்கிறோம்.
எங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சு தெரிஞ்சவங்க வந்து அந்த மாதிரி பண்ணா இத புடி புடிங்க, பக்கத்து வீட்டுல தான் குட்டி பையன்.
தெரிஞ்சவங்க வந்து எடுத்து வந்தாதான். இதுக்குதான் கேமராக்குமே எங்ககிட்ட ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதனால போட்டு எடுத்துப்போம்.
ம், அதுல போட்டு எடு. பெருசா வந்து மேன் பவர்லாம் வேலையெல்லாம் நிறைய பேர் செய்யல.
அந்த மாதிரிலாம் எங்க கேமராமேனுக்குலாம் கேட்டிருக்காங்க, நாங்க அமௌண்டே வாங்காம ஃப்ரெண்ட்ஸுங்களும் வரான்னு இருக்கானுங்க.
ம்,
அப்புறம் அது போக
ஓகே,
இளவும் கரண்ட் எங்க போச்சுன்னு தெரியல. பாதியில வருது, பாதியில போகுது, பாடையில போறது.
ஏன் இப்ப ஆஃப் ஆயிடுச்சு? சோ
சார்ஜ் நிக்கும் நல்லா. நாங்க சார்ஜ் போட மறந்துட்டோம்.
அப்படியா?
கேமராமேன் யாரு? உங்க கேமரா?
பாத்தீங்கன்னா கேமராமேனுக்கு வந்து எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கானுங்க நிறைய பேர், இந்த மாதிரி நான் உங்களுக்கு கேமராமேனுக்கா வரவா, அமௌண்ட்லாம் கூட தர வேணாம். ஒருத்தவங்க அமௌண்ட்டுக்கும் கேட்டிருக்கானுங்க, நான் எடுத்து கொடுக்குறேன் இந்த மாதிரி அமௌண்ட் அப்படி இப்படிலாம் கேட்டிருக்கேன். வேண்டாம், நான் வந்து யாரையும் இன்வால்வ் ஆக்க பிடிக்காது எனக்கு, வேண்டாம்.
ம்,
ஏன்னா நிறையா எதுக்கு நமக்கு, எனக்கு என்னன்னா ஆரம்பத்துல இருந்து ஸ்டாண்ட் இருக்கு, அந்த ஸ்டாண்ட்ல தான் நான் எடுத்தேன்.
தேவையில்லாம.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரீல் எடுக்கணும், அந்த ஸ்டாண்ட் வேணா உங்கள்ட்ட காட்டவா?
ம்
ரீல் போன்ல தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் சின்னது
இருங்க காட்டுறேன்.
அதுவும் குட்டியா தானே இருக்கும்.
இல்ல ப்ரோ, ஃபர்ஸ்ட் குட்டியா வாங்கணும்,
ரெண்டு இருக்கு.
ஆ ஆ
அப்புறமா பெருசா வாங்கணும்.
ஆ
இப்போ கேமரா
கேமரா வாங்கிருக்கீங்க. சூப்பர்.
இதெல்லாம் கூட போன வாட்டி காமிச்சிருப்பாங்க.
பாருங்க, நான் சொல்லல, அதே மாதிரி குட்டியான ஒரு ஸ்டாண்டு. நான் சொன்ன மாதிரியே வந்து குட்டியான ஸ்டாண்டு.
ஃபர்ஸ்ட் குட்டியான ஸ்டாண்டு.
ஆஹ் எங்களுக்கு சொல்ல போனா ஃபர்ஸ்ட் ஒரு ஐபோன் வச்சிருந்தோம் நாங்க.
ம்
ஐபோனை வித்துட்டோம், எங்களுக்கு லாக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ம்
இந்த ஸ்டாண்ட் வரும், இன்னும் கொஞ்சம் மட்டும் தான் வரும் போல.
அப்பெல்லாம் எங்களுக்கு யாருமே கிடையாது. ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இதுலதான் நாங்க கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆயிட்டு இருந்தோம்.
ம்
அடுத்து பாத்தீங்கன்னா நான் வந்து மும்பை போயிருந்ததுனால அங்க இருந்து இதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்
இது நல்லா லென்த்தா இருக்கும் ப்ரோ.
இது நல்லா லென்த்தா என் ஹைட்டு கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் அது
ஏன் ஹைட் இல்ல
இங்க பாருங்க,
இருக்கும் இருக்கும், எதுவா இருந்தாலும் உங்க ஹைட்டுக்கு நெருக்கமா இருக்கும்.
இந்த அளவுக்கு ஹைட்டு போதாதானா?
போதும் போதும். ஆ ஆ பார்த்து மூக்குல குத்திராதீங்க.
அப்புறம் என்ன, இது பாத்தீங்கன்னா இது போன்ல தான் எடுத்துட்டு இருந்தோம்.
ஆ
இது வந்து போன்ல எடுக்கிறதுக்காக இது யூஸ் ஆகும்.
ம்
மத்தபடி இது பாத்தீங்கன்னா மைக் இதுவும் ஆன்லைன்ல தான் வாங்கினேன் நான்.
ம் ம் ம்
மத்தபடி கேமரால எடுத்தோம்னாக்கா ஸ்டாண்ட் இருக்கு அதுக்கு.
இப்ப கேமரா வாங்கணும்.
இப்போ மொபைல்ல இருந்து கேமராக்கு போயிருக்கீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் போன்ல தான் எடுத்துட்டு இருந்தோம்.
ஆ
அது இப்ப யூஸ் பண்றது இல்ல. இப்போ கேமரால எடுத்தோம்னா இந்த ஸ்டாண்ட் யூஸ் பண்ணிப்போம். அப்படி இல்ல யாராவது வந்தாங்கன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கொஞ்சம் கேமரா பிடிக்க சொல்லுவோம்.
ஏதாவது சுத்தி சுத்தி எடுக்கணும்னா மட்டும்
அப்படி
சரி, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டு பேருக்கு இவ்வளவு க்ளோஸா ஜாலியா இருக்கீங்களே, ஆனா எல்லாருக்குமே வந்து சண்டைன்னு ஒண்ணு வரும்ல, உங்களுக்குள்ள சண்டை வரும் தானே?
சண்டை வராமலாம் இருக்காது யாரோட லைஃப்லயும்.
அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நான் கேட்க போற கேள்வி என்னன்னா, எனக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு வராம இருந்திருக்கா அந்த மாதிரி வந்து. ஆஹ்
இப்ப நான் கேட்க போற கேள்வி என்னன்னா, யார் அடிப்பா யார் வாங்குவா, அதை மட்டும் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப நம்ம மச்சான் தான் அதிகமா வாங்குவான்னு நினைக்கிறேன்.
வா சரியா இல்ல இல்ல நான் தான் அடி சரியான அடி கொடுப்பேன் கதவை சாத்திட்டு.
அப்படியா?
நம்புங்கப்பா, சரியான அடி அடிச்சனா ஒரு நாள் ஃபுல்லா
ஆ?
ப்ரோ, தோசை கரண்டி இதான் இருக்கும் பக்கத்துல எனி டைம் என்கிட்ட.
ஆ. ஆ, ஆ, எதுக்கு இவர் அடிக்கிறதுக்கு?
அடிக்கிறதுக்கு தான் ஏதாச்சும்
ஆ.
சும்மா ப்ரோ, நான் தான் அடிப்பேன் சாம பயங்கரமா.
சும்மா இந்த வெளிய வந்தான்னு சொல்லிக்க வேண்டியதா, வேற என்ன பண்றது?
ஆ. மச்சான் நிறைய வாங்கியிருப்ப போலயாடா அடி, தழும்பு தழும்பு நிறைய வாங்குற மாதிரி தான் இருக்காப்புல.
சோ
ஆமா, இவங்கதான் வாங்குவாங்க அடி.
அடியாடா அடி சகல இல்ல
ஏன் அடிக்கிறீங்க?
நான் ஏன்னா ஃபர்ஸ்ட் எப்படின்னா அடிப்பாங்க என்னையே.
எதுக்காக ஏன்? ஆ.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்னால அடிக்க மாட்டாங்க அவ்வளோ.
அடி வாங்கு
அடிச்சாங்கன்னா நான் ஏன்னா கோச்சிட்டு ஏன்னா போயிட போறேன்ட்டு அடிக்க மாட்டாங்க.
இப்ப அடிக்கிறது இல்ல. ஸோ நம்ம உங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம மக்களுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுட்டு சாவுங்க பாப்போம்.
அதனால நான் மட்டும் தான் அடிப்பேன்.
எதுக்கு?
இல்ல அடிச்சுக்கங்க பாப்போம். ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு ஒரு சூ- சூடு மட்டும் வைங்க, ஒரே சூடு.
இல்ல இல்ல அப்பெல்லாம் வந்து ரொ வேண்டாம். அப்போ ஆமா அடிப்பா
ப்ரோ சூடுதான் வைக்கலாம் எடுத்துட்டு வருவேன்.
ஆ.
அடிப்பா
வெய் ஏதாச்சும் எனக்கு பிடிக்காத ஏதாச்சும் காரியம் பண்ணாங்கன்னா இங்க பாருங்க, கத்தி எடுத்துட்டு வந்துருவேன். கத்தியில சூடு பண்ணி எடுத்துட்டு வந்து வைப்பேன்.
ஆ.
இப்படி ஆஹ் நீ வெய்ய பரவாயில்ல, நான் வந்து தப்பு பண்ணேன் எனக்கு தெரியும்,
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
நீ வச்சிரு அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
ஓ அவ எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தாங்கன்னா புடிடுவாங்க.
ஆ. ஆ.
யாரும் இல்லைன்னா கண்டிப்பா வச்சிருவேன். ஆனா இது வரைக்கும் வச்சது இல்ல, அடி மட்டும் வாங்கிக்கிறாங்க.
அடிலாம் அடிப்பா. ஃபர்ஸ்ட்லாம் நான் வந்து அடிப்பேன் அவளை, எப்பயாவது ஒரு டைம் பயங்கரமா அடிச்சு விட்டுருவேன்.
ஆ. ம்.
இவங்க அடிச்சாங்கன்னா ரொம்ப பயங்கரமா அடிப்பாங்க.
ஆனா வந்து அடிப்பேன், அடிக்காமலாம் இருக்க மாட்டேன், அடிப்பேன்.
ம்.
ஆனா வந்து இப்போ அப்பா இருந்ததுல இருந்து அவளை அவளை ரொம்ப சென்டிமெண்டா பாத்துக்கிறதுனால அடிக்கிறதெல்லாம் இல்ல.
ம். ம்.
கதவை சாத்தி நான் தான் செம்மையா அடிலாம் வாங்கிடுவேன்.
ஓ, கதவை சாத்திட்டு ஆ, ஆ.
வெளியில போனாலே பந்தா போயிடுவேன். அங்க இருக்கிற அக்காங்களாம் ஏ நீ நான் அடிச்சேன்டானாக்கா நம்ப மாட்டேன். அடி நான் பாக்காத காமெடி அடி எப்படி அடே அடி வாங்கிட்டு வந்து கெத்தா நிக்கிற அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கலாய்ப்பாங்க வெளியில.
வெக்கமே இல்ல, சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
சோ
சரி, ஓகே ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்க அவார்ட்ஸ் இல்லையா, அந்த
இந்த மாதிரி சண்டைலாம் வரும், சமாதானம்.
உம்
அவார்டோட சேர்ந்து வாங்கின அவார்ட்ஸ். இது இப்போ
அது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்கதான் ரெட் ரெட் அது என்னது
அது பாத்தீங்கன்னா இந்த ஒண்ணு ஃபிளட் வந்தது, அப்ப இன்னும் போகல, அது அவ்வளவா தண்ணி அப்படியேதான் இருந்துச்சு.
ஆமா. ஆ.
ஆனா ரோட்ல எல்லாம் போயிடுச்சு. அந்த தண்ணி
ம்.
அடையாறு அது.
இருந்தே சொல்லிட்டு அடையாறுல போயிட்டு உட்கார்ந்து இந்த ஸ்டில்லு குடுக்கணும்ட்டு கொடுத்தோம்.
ஓ ஓ.
அது என்னன்னா இந்த ஒரு பாட்டு ஒண்ணு வருமே ப்ரோ, ஓ
ஆ ஆ ஆ.
உம்.
மின்வெட்டு நாளில்
வேணாம் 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 வேணாம். அதான் எதுக்கு காய முடிக்கிறது?
ரீல்ஸ் பண்ண போனோம் ப்ரோ. அப்ப
ஆ
இது
எடுத்தது அந்த லுக்கு.
ஆ ஆ.
ஏற்காட்டுல எடுத்தது.
இது ஏற்காடா?
அங்க அங்க இங்க இருந்து போனதுனால அங்க எடுத்தோம்.
ஏற்காடு மலை மேல.
ஆ.
எல்லாம் இதெல்லாம் ப்ரொமோஷன்ல தான் வந்துச்சு.
ஆஹ்
சத்தமா சொல்லுங்க. அதெல்லாம் அதெல்லாம் ப்ரொமோஷன்ல வந்துச்சா?
சரி விடுங்க. ஆஹ் ஓகே, அடுத்து இது பாத்தீங்கன்னா
சரி.
இந்த வீட்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின ஃப்ரேம்
ம்
அப்படின்னா இதான்.
இது. ஒரே ஃப்ரேம் தான் இருந்துச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்தே.
சரி. ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் இவ்வளவு ஃப்ரேம் வந்தது. இதெல்லாம் இவன் காசு, இது இவன் காசு கொடுத்துதான் வாங்கினாங்க.
இது எனக்கு வந்து ரொம்ப இது காசு கொடுத்து இந்த சின்ன பிரேமே ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் சொன்னாங்கப்பா அப்பெல்லாம்.
தெரியுதா காசு கொடுத்து வாங்கினா எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு தெரியுதா?
எப்படி அத்தியா?
பாருங்க. சரி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த குட்டியா பிரேம் என்கிட்ட எல்லாம் எனக்கு வந்து பிரேம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதுல பாருங்க மூக்குத்தில போட்டு
ஆமாப்பா, மூக்குத்தி போட்டிருக்காங்க.
ரொம்ப எனக்கு பிரேம்னா ரொம்ப பிடிக்கும். அப்ப ஆனா அந்த பிரேம் வாங்குறதுக்கே ஒரு அறுநூறு ரூபாய் அப்படி கேட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்றது.
ம் ம்
அதுக்கப்புறம் வெறித்தனா நிறைய போட்டோ இருக்கணும் நம்ம வீட்டுல.
ம்
அது இல்லாம நான் வந்து தனுஷ் ஃபேன்றதுனால எனக்கு த்ரீ லுக்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி லுக் எடுக்கணும்.
ம் ம்
இந்த மாதிரி நிறைய.
இன்னும் பெருசா போகணும்னு ஆசை அந்த ஃப்ரேம.
ஆமா,
ம்
சரி இப்ப ஹேர் வெட்டின பிறகு இதுக்கப்புறம் போடலாம் அப்படின்ட்டு அதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்.
ம்
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த லுக்.
ஓகே, இதெல்லாம் மத்ததெல்லாம் நீங்க வாங்கின அவார்டு இல்லையா?
ஆமா, அவார்ட்ஸ்.
ஓகே, ஒரு வழியா வந்து குட்டி ஏஞ்சலோட பிரம்மாண்ட வாழ்க்கையை வந்து நம்ம வந்து ஒரு நாள் வந்து வாழ்ந்து பார்த்துட்டோம். ஸோ உண்மையாவே வந்து நீங்க கூடிய சீக்கிரம் வந்து இப்போ நீங்க இருக்கிறது வாடகை வீடுன்னு சொன்னீங்க, கூடிய சீக்கிரம் வந்து நீங்க பெரிய வீடு கட்டணும்.
ஆமா,
அதாவது காமெடி அதெல்லாமே அப்பாற்பட்டது, அதை தாண்டி ஒரு அண்ணனா நான் சொல்றேன், நீங்க லைஃப்ல வந்து இன்னும் நிறைய அச்சீவ்மெண்ட்லாம் போகணும், நிறைய விஷயங்கள் கத்துக்கணும், சரியா? நிறைய நல்ல சம்பாதிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு உதவிகள் செய்யணும், நல்லா வீடு கட்டி சந்தோஷமா இருக்கணும், சரியா?
கண்டிப்பா பண்ணுவேன்.
ஓகேவா?
ஓகே, கண்டிப்பா. இல்ல நான் வந்து சப்போர்ட் பண்றதாத இவகிட்டே நிறைய வாட்டி நான் சொல்லுவேன்.
இருப்பீங்களா? ம்
இந்த மாதிரி ஏழைங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி ஹெல்ப் பண்றதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன் இவளுக்கு.
சரி, பத்து ரூபா குடுறா, பத்து ரூபா குடுறா, கொடுக்க மாட்டேன்.
இந்த இப்ப சில்லற கூட இல்லையே.
சரி, ஆ சரி.
இல்ல கேன்சர் ஹேர் ஹேர் கட் பண்ணி கூட நிறைய பேர் வந்து அமௌண்ட்டுக்காக என்கிட்ட கேட்டாங்க.
இப்ப இல்ல, கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வந்துட்ட பிறகு.
ஆனா நான் கொடுக்கல. நான் வந்து கேன்சர் பேஷண்ட்டுக்காகவே நான் அவங்களுக்கு தான் கொடுப்பேன்
ஆனா இவன் வந்து ஏன் கேன்சர் பேஷண்ட்டுக்கு தான்
ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்படின்னு சொல்லி நான் வச்சிருக்கேன். அந்த மாதிரி என்னால முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பா மக்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன்.
ம்
என்னோட கோரிக்கை அதுதான்.
ம் ம்
ஆனா நான் இப்போ சம்பாதிக்கல, சம்பாரிச்சேன்னா கண்டிப்பா சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணுவேன்.
ம் ம் நீங்க உங்களுக்கு இங்க தான் சொல்லணுமா? சா கையறா டேய், உடனே கைய போடுற மாதிரி மோசமானவங்க இந்த பையன்.
இந்த எல்லாமே சொல்லிட்டாங்க.
ஏன் கைய விட கூட ஒரு தப்பாப்பா இது என்ன
நீங்க என்ன சொல்லணும்?
அதான் சொல்லிட்டாங்களே ப்ரோ, நான் வேற சொல்லணுமா?
எங்க ஐடியா? ஆமா, நம்ம ஐடி பத்தி
ஆஹ் எங்க ஐடியா வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா பண்ணிக்கோங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
ம் ம்
kutty angel தான் எங்களை புடிச்சவங்க.
எங்களுக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறோம்னா எல்லாமே எங்களோட ஃபேமிலிஸ் தான்.
இந்த இவருதான் காரணம்.
ஆ thanks மச்சான். நம்ம புகழ்ச்சி பிடிக்க சும்மாவா பாருங்களா? ஓகே, இப்போ வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் வருது இல்ல, இப்பெல்லாம் கொஞ்சம் பெட்டர் மாறிடுச்சா கமெண்ட்ஸ்?
ம்
நல்லா
இல்ல
இல்ல அது போடுறவங்க இன்னமும் போட்டுட்டு தான் இருக்காங்க.
பாஸ்.
இன்னும் நிறைய பேருக்கு தெரிய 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 இன்னும் நம்மள இதுவா
ஆமா
ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, ஏன் இதெல்லாம் பண்றாங்க அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வருதா?
ஆஹ்
ஆமா, அத மாதிரி வந்து நேத்து கூட நாங்க பீச்சுக்கு எல்லாம் போனோம்.
ம்
எங்களுக்கு ஃபர்ஸ்டோட இப்ப வந்து நிறைய பேர் எங்களை போட்டோ எடுக்கிறதுக்குலாம் நிறைய பேர் வருவாங்க.
ம்
எப்படி சொல்றது, ஒரு கூட்டமாவே நேத்துலாம் எனக்கு வந்து வெளியில போனோம். நேத்து ஃபுல்லா போட்டோஸ் தான்.
அப்படியே கூட்டமாவே அப்படியே சுத்தி நின்னுட்டாங்க. நீ தானே குட்டி
நேத்து ஃபுல்லா போட்டோஸ் தான் எடுத்தோம் நானு ஒரு ஒரு இடத்துலயும். இப்ப வந்து நிறைய பேருக்கு எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
வண்டியில போகும்போதுதான் நின்னு ஒண்ணு எடுக்கலாமா ஒண்ணு எடுக்கலாமா அப்படிதான் கேட்பாங்க.
ம்
நாங்களும் ஆனா எடுக்கிறவங்க அப்படின்னு கேக்குறாங்கன்னா இறங்கி மரியாதை கொடுத்து பேசுவோம்.
ஆமா, எடுப்போம், பேசுவோம், நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
அந்த வேன்ல வரவங்க எல்லாம் இந்த இதெல்லாம் போறாங்கல்ல, அவங்க எல்லாம்
அத மாதிரி
டூர்.
வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுவாங்க. அதனால அவ்வளவு பெரிய வண்டியை நிறுத்திட்டு வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க.
முக்காவாசி எங்களுக்கு வந்து போட்டோ எடுத்துட்டு போனது யாருன்னா பசங்க தான். ஒரு சில பசங்க எங்களுக்கு கமெண்ட் கெட்ட கமெண்ட்டும் பண்றானுங்க.
கேர்ள்ஸோட பசங்க நிறைய பேரு
இதுவும் பண்றாங்க. ஆனா வந்து எங்களை நல்லா சொல்லிட்டு தான் போவாங்க பசங்க, யாரா இருந்தாலும் சூப்பரா பண்றீங்க. நான்
நேர்ல யாருமே பேச மாட்டாங்க ப்ரோ, பின்னாடிதான் பேசுவாங்க நிறைய பேர்.
ம் ம்
ஃபேமிலிஸ் எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. நீங்க kutty angel தானே நல்லா பண்றீங்க, இதுக்கும் மேல பண்ணுங்க அப்படின்னு சப்போர்ட் தான் பண்ணிட்டு போவோம்.
ம் ம் ஸோ எது எப்படி இருந்தாலும் நீங்க வந்து ஃபேமிலியோட சேர்ந்து சந்தோஷமா வீடு கட்டி சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஆரஞ்சு மிட்டாய்க்கான வாழ்த்துக்கள்.
அதெல்லாம் ஆமா
நீங்க அதுக்கு அடுத்த வீடியோ வந்து நீங்க உண்மையாவே புது வீடு கட்டினதுக்கு அப்புறம் வந்து உங்களுடைய ஹோம் டூர் வந்து நம்ம ஆரஞ்சு மிட்டாயில எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன்.
கண்டிப்பா.
Thank you so much. இவ்வளவு நேரம் வந்து உங்க பொண்ணான டைம் வந்து உள்ள உட்காந்து கீரை பிரிச்சுட்டு இருந்தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. பொண்ணான டைம் நமக்காக வந்து கொடுத்து வந்து நீங்க வீடியோ பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் சொல்லிருங்க.
டாடா பாய்.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா?